என்ன போட்டோம். Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் பச்சை மொச்சையும் மட்டனும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்கள், பச்சை மொச்சை இந்த மாதிரி நாங்கள் காயாகவே வாங்கியிருக்கேன். அதை உரித்து உள்ளே இருக்க அந்த மொச்சையெல்லாம் எடுத்து சே சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சத்தான ஒரு இது. வருஷத்துக்கு ஒரு தரம் தான் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் தை மாதம் வரைக்கும் நல்லா கிடைக்கும். அப்போ வாங்கி நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது உரிச்சாச்சு. இப்போ எல்லா மொச்சையும் உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மசாலா எல்லாம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. இப்போ பாருங்கள், ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஆயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லா கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஸ்பைசிஸ் போட்டுட்டு ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு இடையில நம்ம வந்து இந்த மட்டனில் மட்டனை கழுவிட்டு அதில் ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு தனியா மல்லித்தூள், உப்பு, அதுக்கு கறிக்கு நல்லா தேவையான உப்பு நிறையவே போட்டிருக்கேன் குழம்புக்கும் சேர்த்து. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதை பெசரி அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் கூட ஊறலாம். முன்னாடியே பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிக்கலாம். பட் என்ன, நான் வந்து இப்போ தாளிச்சிட்டேன். அதனால் இப்போ ஊறுது கொஞ்சம் நேரம் தான். ஒரு மூணு பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பல்ஸ் விட்டு மிக்சியில் பல்ஸ் விட்டு எடுத்தேன். அதையும் போட்டு இதை நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் செவக்கணும், செவந்தால் போதும். கொஞ்சம் நல்லா வதங்கி வரப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, இது பெரிய ஸ்பூனு அதனால் அரை ஸ்பூன் போடுறேன். சின்னதாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூனு. அங்கேயும் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு மட்டனில் பெசரி வச்சுருக்கோம். இப்போ இதுலேயும் போட்டுடலாம். கொஞ்சம் நெய் நெய் எப்போவுமே மட்டனுக்கு வந்து நம்ம கொஞ்சம் நெய்யோ வெண்ணெயோ சேர்க்கும்போது அது டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுருக்கேன். இப்போ தக்காளி தக்காளி ரொம்ப அதிகமாக போடக்கூடாது நம்ம மட்டன் குழம்புக்கெலாம். சும்மா ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் பாருங்கள், அவ்வளோதான். போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அந்த மசாலா எல்லாம் போட்டு பிசிறி வச்சுருக்க அந்த ஊறிட்டு இருந்த அந்த மட்டனை இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். அதுலேருந்து தண்ணி வர வரைக்கும் தண்ணி விடும் மட்டன், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு குக்கரில் விசில் போட்டுருங்க. விசில் போட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், விசில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் முதல்ல மூடினேன், அப்புறம் வந்து அது கொதிச்சதுக்கப்புறம் மூடியாச்சு. இப்போ வந்து பாருங்கள் வெந்துருச்சு, விசில் ஆறிடுச்சு. நம்ம திறந்துடலாம். திறந்து பாருங்கள், தண்ணிலாம் வற்றிட்டு நல்லா வெந்திருக்கு. மட்டன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம உரித்து வச்சுருக்க பச்சை மொச்சையை கழுவிட்டு அதில் எடுத்து போட்டுடலாம். இதை நீங்கள் ஒரு விசில் விட்டாலும் விட்டுக்கலாம் மூடி, இல்லை நான் விசில் விடாமல் நான் டைரெக்டாகவே வேக வைக்கிறேன். இது வேக வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இது போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். பச்சை மொச்சை தானே, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு விசில் கூட போதும். விசில் போட்டிங்கன்னா போட்டு மூடி ஒரே ஒரு விசில் விட்டிங்கனாக்கா சீக்கிரமாகவே வெந்துடும். இது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு நம்ம சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி, பரோட்டா, குஸ்கா, ஒயிட் ரைஸு, தோசை, இட்லி, இப்படி எதுக்கு வேணாலும் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். இப்போ சப்பாத்திக்கு தான் இப்போ நான் பண்ணுறேன். இப்போ இது வந்து வெந்துருச்சு. இப்போ நான் சும்மா சாதாரணமாகவே வேக விட்டேன் அடுப்பில். வெந்துருச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் மட்டனில் இதுக்கு சேர்த்து உப்பு போட்டது தான். இப்போ வந்து கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. மட்டனும் வெந்துருச்சு, மொச்சையும் வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் கொஞ்சம் அரைச்சி விட்டுக்கலாம். விட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்க இல்லாமல்.
பாருங்கள், சூப்பரான இந்த குழம்பு மட்டன் குழம்பு. ரொம்ப காரமும் இருக்காது. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது வந்து நல்லா வேகட்டும். அப்படியே சிம்மில் வச்சுருங்க. தேங்காய் விட்டதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்க வேணாம். பெரிய அடுப்பு ஃப்ளேமை குறைச்சிருங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தோம்னா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மேலே எண்ணெயெல்லாம் வந்துருச்சு. இப்போ சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது கொஞ்சம் நல்லா திக்காயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.